மேடையில் வீற்றிருக்கும் பெருந்தகைகளே, அழகாக அணிவகுத்து உட்கார்ந்திருக்கும் சுயம் சேவகர்களே, இந்த ஊரை சார்ந்த நம்முடைய உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊரில் ஆரம்பிக்கும் பொழுது பூதலிங்க சுவாமியை நினைத்து ஆரம்பிப்பது மிக முக்கியமானது. அந்த தேரோடும் வீதியில்தான் நாம் இந்த ஒரு அழகான விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அழகான தேர்வு, தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நன்றி. குறிப்பாக ஆர்எஸ்எஸ், அதாவது என்னென்னா, இங்கே எல்லாருமே ரொம்ப சுருக்கமாக தான் பேச போகிறோம். அது கரெக்டாக சொல்லிட்டாங்க, வரும்போதே சொல்லிட்டாங்க, மூணு நிமிஷம். அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே என்ன வேணாலும் பேசிக்கலாம். அது போக சுவாமிகள் பேசியிருக்காங்க, அதுக்கு அடுத்தபடியாக நான் தான் பேசுவேன். என்ன பேசணும், எவ்வளோ பேசணுங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் நிறைய உணர்வுகள் இருக்குது எல்லோருக்குமே. கன்னியாகுமரி மாவட்டம் பொதுவாகவே பார்த்தால் ஆர்எஸ்எஸ் அந்த அதனுடைய உழைப்பின் காரணமாக நம்முடைய குமரி மாவட்டத்தில் வந்து அந்த உணர்ச்சி வந்து கொஞ்சம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கூடுதலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஒரு காலகட்டத்தில் தான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் நான் பிறந்தப்போ கூட பிறந்து அதுக்கப்புறமா வளர்ந்த காலகட்டங்களில் கடுக்கரைங்கிற கிராமத்தில் நான் இருக்கும் பொழுது அங்கே நடக்கின்ற பயிற்சிகள் எல்லாம் சின்ன சிறுவனாக நான் பார்த்து கொண்டு இருந்தேன். அதில் அதிலிருந்து தான் நம்ம லக்ஷ்மண்ஜி அவங்க வந்து, அதான் அண்ணன் தான் சொல்லுவோம், அங்கே ஜின்னு சொல்லுவோம். ஸோ லக்ஷ்மண்ஜி அவர்கள் வந்து அவங்க எல்லாரும் அந்த சாகா பண்ணதெல்லாம் சின்ன வயசுலேயே பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூரிய நாராயணராவ்ஜி அவங்க வந்து ஒரு காலகட்டத்தில் இந்து கல்லூரியில் வச்சு ஒரு நடக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமுக்காக வந்த பொழுது எங்கள் வீட்டில் வந்து தங்கி இருந்தாங்க அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது அன்னைக்கே அது வந்து அன்னைக்கே அந்த சிறுவனாக பார்க்கும் பொழுது அந்த கல்லூரி பருவத்தில் இருக்கும் பொழுது கூட அதனுடைய முக்கியத்துவங்கள் தெரியலை. ஆனால் அந்த உழைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்டது. மொத்தம் தொண்ணூற்றி ஒம்பது வருடம் ஆயிருக்குது. இன்னும் ஒரு வருஷம் கழிஞ்சுன்னா நூறு வருஷம். பல்வேறு பவள விழாக்கள்லாம் நடத்தி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது நூறு வருடமாக ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஒரு சீரான ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய காஷ்மீர்ல எலெக்ஷன் முடிஞ்சிருக்குது, தேர்தல் முடிந்திருக்கிறது. அந்த தேர்தல் முடிந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு இது நிறைய அந்த சிறப்பு அந்தஸ்து எல்லாத்தையுமே லிஃப்ட் பண்ணி எடுத்து நாம எல்லாருமே ஒன்றுதான், இந்த தே தேசத்தில் இருக்கின்ற அனைத்து மாநிலமும் ஒன்றுதான் அப்படிங்கிற அளவுக்கு ஒற்றுமைப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கான அடித்தளம் எங்கே உருவாக்கப்பட்டது? அதை நீங்க எடுத்து பார்த்தா கூட ஆர்எஸ்எஸ் இது உழைப்பு அங்கே இருக்குது. இராணுவத்தோடு இணைந்து, இந்திய இராணுவத்தோடு இணைந்து காஷ்மீரத்தை மீட்டெடுத்தார்கள்.
பஸ்தூன் என்கின்ற பழங்குடியினர்கள் அங்கிருந்து படையெடுத்து காஷ்மீரை பாகிஸ்தான் வசம் கொண்டு செல்வதற்காக அனுப்பப்பட்ட அந்த பழங்குடியினர்கள் அவர்கள் பகடைக்காய்களாக ஆக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களை விரட்டி அடித்து நம்முடைய காஷ்மீரத்தை மீட்டெடுத்தது, அதற்கு உதவியது நம்முடைய R S S. இது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்க கொண்டும் இளைஞர்கள் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ இன்னும் ஏன்னா இங்கே இருக்கக்கூடியவங்களை விட இன்னும் நிறைய பேருக்கு அது போய் சேர வேண்டும். ஆர்எஸ்எஸ்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு இது அமைப்புங்கிறது, அதனுடைய அதனுடைய வீரியம் எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு பார்க்கும் பொழுது நம்முடைய தேசத்தினுடைய அடல் பிஹாரி வாஜ்பாயை நினைச்சு பார்க்க, அந்த ஸ்டேடியத்தில் வச்சு நடந்த ஒரு மீட்டிங்ல போய் உட்கார்ந்து நாங்க தரையில உட்கார்ந்து இதே மாதிரியாக தரையில உட்கார்ந்து இருந்து நாங்க கேட்டிருக்கிறோம். அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய அந்த வார்த்தைகள் எனக்கு ஞாபகம் வருது. அதை மொழிபெயர்த்து சொல்லும் பொழுது கூட சொன்னாங்க, சனாதன தர்மத்தை, சனாதன தர்மம்னா என்ன, அது வாழ்வியல் முறை, அவ்வளவுதான், வேற எதுவுமே அதை பத்தி பெருசா நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் பதினொன்று இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடும். விவேகானந்தர் அவர்கள் சிகாகோ மாநகரில் போய் பேசுகிறார், சகோதர சகோதரிகளே என்று பேசுகிறார். அன்று எழுந்தது அன்று எழுந்ததுதான் இந்துத்துவம். அதாவது அதுக்கு முன்னாடியும் இருந்திருக்கும். இன்னும் இதுல சொல்லும் இந்த புத்தகத்தை தொடர்ந்து தொடங்கி எடுத்து படிக்கும் பொழுது கூட தெரிகிறது, இங்க இருந்துதான் இது ஆரம்பிச்சது அப்படிங்கிற இது இந்துத்துவத்துக்கு கிடையவே கிடையாது. அது ஆதியில் இருந்தே இருக்கிறது. நீ பிறந்தால் நீ இந்துவாகத்தான் இருக்க முடியும் என்கின்ற அளவிற்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தர்மத்தை காப்பதற்கான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதில் இருக்கின்ற இளைஞர்களை பார்க்கும் பொழுது தெரிகிறது, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த ஹெல்த் யோகா பண்ணாங்க, இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதுதான் வாழ்வியல் முறை. இதைத்தான் வெவ்வேறு வெவ்வேறு வழித்தடங்களையும் சொல்லிட்டு இருக்காங்களா இருக்கும். ஆனால் இதுதான் வாழ்வியல் முறை, இப்படி வாழ்வதுதான் நல்லது என்பதை உலகிற்கு உரைத்தார் விவேகானந்தர். நம் தேசத்திற்குள் உரைப்பதற்காக R S S தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. இளைஞர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு நல்லபடியாக நல்லபடியான ஒரு பயிற்சியை பெற்று நல்ல ஒரு இளைஞனாக, நல்ல ஒரு அரசியல்வாதியாக, நல்ல ஒரு மருத்துவராக, நல்ல ஒரு அதிகாரியாக, நல்ல ஒரு பிரதமராக, நல்ல ஒரு எம்எல்ஏவாக என்று எல்லாம் வருவதற்கு இதுதான் பயிற்சியாக இருக்கக்கூடும் என்பதற்கு சாட்சிகள் இங்கே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று பேருக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இந்தியாவில் உருவாக்கி இருக்கிறது. இருநூற்றி நாற்பது இந்த தடவை இருநூற்றி நாற்பது எம்பிக்களை உருவாக்கி இருக்கிறது. இதற்கு எல்லாத்திற்கும் அடித்தளம் அடித்தளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க R S S தான் இருக்குது. எங்க பார்த்தாலும் எங்க பல்வேறு இடங்கள்ல நான் பல்வேறு மீட்டிங்ல நான் சந்திக்கின்ற அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்ற இடமாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல பார்க்கும் பொழுது ஒவ்வொரு அமைப்பில் இருந்திருப்பாங்க. அனைவரும் இங்க அணிவகுத்து நிற்கிறார்கள் என் அன்பு சகோதரர்கள். அந்த ஒற்றுமை நாம் நம்முடைய ஓங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.